கோரக்கர் சித்தர். நாகையில் இருந்து வேளாங்கண்ணி செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வடக்கு பொய்கை நல்லூர். மீன் வணிகத்தில் சிறந்து விளங்கும் அக்கரைப்பேட்டை கிராமத்தின் மேம்பாலத்தை கடந்து போகும்போது வடக்கு பொய்கை நல்லூரின் வரலாற்று புராண சிறப்புகள் நம் மனதில் எழும். பேருந்துகளிலும் ஆட்டோக்களிலும் கார்களிலும் பக்தர்கள் கூட்டம் வந்து குவிந்தபடி இருக்கிறது. ஆசிரமத்தின் உள்ளே நுழையும் போதே ஏதோ ஓர் இனம் புரியாத அமைதி நமக்குள் ஊடுருவதை நாம் உணர முடிகிறது. இங்குதான் கோரக சித்தர் ஜீவசமாதி கொண்டு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மெய்யன்பர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார். நெய்தல் வளமும் மருத வளமும் இணைந்து சிறந்த சிற்றூர் வடக்கு பொய்கை நல்லூர். கோரக்கர் சித்தர் 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வாழ்ந்தவர். இவ்வூரில் பால்மொழி அம்மை சமேத நல்லூர் நாதர் என்னும் பழமையான சிவாலயம் உள்ளது. இது தேவார வைப்பு தலங்களுள் ஒன்று. திருநாவுக்கரசர் தமது கஷேத்திரகோவை திருத்தாண்டகத்தில் இவ்வூரை பொய்கை நல்லூர் என குறிப்பிடுகிறார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இயற்றிய புகழ்பெற்ற திருநாகை காரோண புராணம் என்னும் தலபுராணம் நூல் வடக்கு பொய்கை நல்லூரின் பழைய பெயர் சித்தாச்சிரமம் என குறிக்கிறது. தேவர்களால் போற்றப்பெற்ற சித்தாச்சிரமம் ஒன்று இவ்வூரில் இருந்ததையும் அதில் பல சித்த புருஷர்கள் தவ வாழ்வு வாழ்ந்ததையும் இந்நூலின் வழியே அறிய முடிகிறது. கோரக்க சித்தரின் வாழ்க்கை வரலாறு. கொல்லிமலையில் நெடுந்தவம் இருந்த சித்தர் மச்சேந்திரர் ஒரு நாள் அங்கிருந்து புறப்பட்டு பொதியமலை செல்லும் விருப்பத்துடன் தென் திசையை நோக்கி பயணித்தார். மக்களை சந்திக்கவும் அவர்களின் வாழ்க்கை துயர் போக்கவும் எண்ணம் கொண்ட மச்சேந்திரர் விண்வழி செல்லும் சித்து தவிர்த்து நடைபயணம் மேற்கொண்டார். வழிநடையில் சம்பல்பட்டி என்ற ஓர் சிற்றூரில் அவருக்கு தாகம் எடுத்தது. அங்கிருந்து ஓர் இல்லத்திற்கு சென்று குரல் கொடுத்து நின்றார். அந்த வீட்டு தலைவன் சிவராம தீட்சிதர் அப்போது வீட்டில் இல்லை. அவரது மனைவி மட்டுமே இருந்தார். வந்திருப்பவர் எவர் என அறிய முடியவில்லை. எனினும் அவர் ஒரு சிவனடியார் என்பது தெரிந்து தண்ணீர் மட்டுமே கேட்ட அவரை வீட்டுக்குள் அழைத்து அன்பொழுக இலை போட்டு பசியும் தாகமும் தீர்த்து பணிந்து வணங்கினார். உபசரிப்பில் மனம் குளிர்ந்தவராக அம்மையாரை வாழ்த்திய மச்சமுனி சித்தர் அம்மையாரின் முகத்தில் இழையோடிய சோகத்தை குறிப்பால் உணர்ந்தார்.
உன் வாழ்வில் ஏதோ ஒரு பெரும் குறை, அது என்ன தாயே என்று வினாவினார். தயங்கியபடி அவரும் தன் வாழ்வில் எல்லா நலமும் இருந்தும் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை மிகவும் வருத்தத்துடன் கூறினார். தன் இடையில் இருந்த திருநீற்றை எடுத்த மச்சேந்திரர் அதை ஒரு பச்சிலையில் வைத்து வழங்கி, அம்மையே, உன் கணவனுடன் நீராடி சிவத்தியானம் செய்து இந்த கவச திருநீற்றினை இருவரும் அணிந்து வணங்குங்கள். எஞ்சியதை தூய நீரில் இட்டு பருகுங்கள். உங்கள் நெடுநாள் குறை விரைவில் நீங்கும் என ஆசிர்வதித்துவிட்டு பொதிகை மலை நோக்கி தன் பயணத்தை தொடர்ந்தார். பிறகு சிவராம தீட்சிதரின் துணைவியார் நீராட சென்றார். நீராடுவதற்கு உடன் வந்த பெண்களிடம் சிவனடியார் கொடுத்த கவச திருநீறு பற்றிய விஷயத்தை கூறினார். அதை கேட்ட அந்த பெண்கள், கண்டவன் தரும் திருநீற்றை அணியாதே, அவன் பெண்களை வசியம் செய்யும் மந்திரக்கயவனாக இருக்கலாம் என எச்சரிக்கின்றனர். பயந்து போன அம்மையார் அடுப்பு நெருப்பில் மச்சேந்திரர் கொடுத்த திருநீற்றை போட்டுவிட்டார். 10 ஆண்டுகள் உருண்டோடின. பொதிய மலை சென்று யோகம் புரிந்து பல சித்திகளை பெற்ற மச்சேந்திரர் மீண்டும் சம்பல்பட்டி வழியாகவே கொல்லிமலை நோக்கி பயணம் செய்கிறார். அப்போது சிவராம தீட்சிதரின் வீட்டில் உணவு உண்டது நினைவுக்கு வருகிறது. அவரின் இல்லம் செல்கிறார். வாயிலில் நின்றிருந்த தீட்சிதரின் மனைவிக்கு அவரை அடையாளம் தெரியவில்லை. மச்சேந்திரர், அம்மா, என் அருளால் உனக்கு வாய்த்த உன் மகன் நலமாக இருக்கிறானா என கேட்கிறார். பயந்து கூனி குறுகி அவர் கொடுத்த திருநீற்றை அச்சம் காரணமாக அடுப்பு நெருப்பில் எரித்ததை கூறி மன்னிப்பு வேண்டுகிறார். அவரின் அறியாமை கலந்த அச்சத்தை உணர்ந்த மச்சேந்திரர் தன் சினம் மறைத்து அடுப்பு சாம்பலை கொட்டும் இடத்துக்கு தன்னை அழைத்து செல்லும்படி கட்டளையிடுகிறார். அம்மையார் கொல்லை பக்கம் உள்ள குப்பை மேட்டுக்கு மச்சேந்திரரை அழைத்து செல்கிறாள். அதற்குள் அங்கு தெருஜனங்கள் கூடிவிடுகின்றனர். மச்சேந்திரர் குப்பை மேட்டை நோக்கி கண்மூடி தியானித்த பின், கோரக்கா வெளியில் வா என்கிறார். இதோ வருகிறேன் குருநாதரே என்ற குரலுடன் 10 வயது தோற்றத்தில் பாலகன் ஒருவன் முகப்பொலிவுடன் விபூதி மணக்க வெளியே வருகிறான். அம்மையார் ஆனந்த கண்ணீர் உகுக்கிறார். கூடியிருந்தோர் வியந்து மச்சேந்திரனின் காலில் விழுந்து வணங்குகின்றனர். உன் தாயை வணங்கு கோரக்கா, சிவன் அருளால் என்னிடம் சித்துக்கள் பயின்று உன் பெற்றோர் வியக்கும் சித்தனாக நீ நீண்டகாலம் சிவத்தொண்டு புரிவாய் என ஆசிர்வதிக்கிறார். குருவை வணங்கிய பின் தாயை வணங்கி எழுகிறான் சிறுவன் கோரக்கர்.
வடக்கு பொய்கை நல்லூர் செல்லும் போது சாலையின் வலதுபுறம் அமைந்துள்ள நந்திராதேஸ்வரர் ஆலயத்தை கடந்ததும் சாலையின் வலப்பக்கம் பிரம்மாண்டமான முகப்பு தோற்றத்துடன் எழுந்துள்ளது கோரக்க சித்தரின் ஜீவ சமாதி பீடம் அமைந்துள்ள கோரக்க சித்தர் ஆசிரமம். வாயில் மண்டபத்தில் காவி உடை தரித்த சிவனடியார்கள் நிறைந்துள்ளனர். பேருந்துகளிலும் ஆட்டோக்களிலும் கார்களிலும் பக்தர்கள் கூட்டம் வந்து குவிந்தபடி இருக்கிறது. வடக்கு பொய்கை நல்லூரின் இதய பகுதியாக அமைந்துள்ளது கோரக்கரின் ஜீவசமாதி பீடம். கிழக்கு நோக்கிய பீடத்தின் முன் அழகிய பெரிய அர்த்த மண்டபம் உள்ளது. கருவறை ஸ்தூபி மின்னும் பொற்கூரை போல் விளங்குகிறது. எப்போதும் நறுமணம் கமிழும் புதிய பூக்களால் சூழப்பட்டிருக்கும் சித்தர் கோரக்கரின் ஜீவசமாதி பீட லிங்கத்தின் முன் கண்மூடி சில நிமிடங்கள் தியானிக்கும் போதே உடலும் மனமும் மிக லேசாவதை உணர முடியும். இதுவே ஜீவசமாதி பீடங்களின் அதிர்வலை தரும் ஆனந்தம். ஆசிரமத்தின் கருவறை பகுதியில் நீள் சதுர வடிவில் செங்கற்களால் கட்டப்பட்ட சமாதி மேடை அமைந்துள்ளது. இந்த மேடைக்கு கீழ் அமைந்துள்ள நிலவரையில்தான் போகர் கோரக்கரை சமாதியிட்டார். சமாதி மேடையின் மேல் முன்பகுதியில் கருங்கற்களால் செய்யப்பட்ட பாதரட்சையுடன் கூடிய 2 திருவடி கமலங்கள் உள்ளன. அடுத்து பின்பகுதியில் அரை அடி தூரத்தில் 2 சிறிய திருவடி கமலங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த திருவடிகள் லிங்க திருமேனிகளாக கருதப்பட்டு கோமுகியுடன் கூடிய ஆவுடையார் அமைப்பின் மேல் இடம்பெற்றுள்ளன. பெரிய திருவடிகளின் கீழாக 24 உருத்ராட்ச மணிமாலை ஒன்றின் இடையில் 6 இதழ் கொண்ட சுதை மலர் ஒன்று வடிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பெரிய திருவடிகள் சிவபெருமானின் பாதங்களாகவும் சிறிய திருவடிகள் உமையவளின் பாதங்களாகவும் கருதப்பட்டு இவற்றுக்கு அபிஷேக ஆராதனைகள் நிகழ்த்தப்படுகின்றன. தியானம் முடித்து பீடத்தை வலம் வரும்போது பிரகாரத்தில் உள்ள நாகலிங்க மரமும் நமக்கு ஆசைகளை வழங்கும் விதமாக இலைகளை உதிர்த்தபடியே இருக்கிறது. ஆசிரம ஜீவ சமாதியை விட்டு வெளியே வந்தால்
திருச்சுற்றில் நந்தவனமும்
கிடைத்தற்கரிய சிற்றக்கத்தி முதலிய மூலிகை வகைகளும் உள்ளன. மக்கள் தங்கி இளைப்பாற இருபுறங்களிலும் அழகிய தாழ்வாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.